ஒரே முகம் நிலா முகம் உல்லாசமாய் நடக்கும், ஆசை மலர் மஞ்சமாட வேண்டும் கொஞ்சம். ஒரே முகம் நிலா முகம் உல்லாசமாய் நடக்கும், ஆசை மலர் மஞ்சமாட வேண்டும் கொஞ்சம். பாவை வண்ண கோவில் உண்டு தேவி அல்லவோ, ஜாதி முல்லை காதலுக்கு தூது வந்ததோ. தந்தம் பூட்டிடும் கைகள் தங்க தேர்களோ கால்கள், காதல் தேவன் தீபம் ஏந்தும் கண்கள் அல்லவோ. தந்தம் பூட்டிடும் கைகள் தங்க தேர்களோ கால்கள், காதல் தேவன் தீபம் ஏந்தும் கண்கள் அல்லவோ. ஒரே முகம் நிலா முகம் உல்லாசமாய் நடக்கும், ஆசை மலர் மஞ்சமாட வேண்டும் கொஞ்சம். கோலம் பார்த்து சின்ன சின்ன கண்கள் ஆடினால், கோழி கொப்பம் கொண்டு வந்தே கப்பம் கட்டுவார். மேனி வீணையை மீட்டும் நேரம் வந்ததே என்று மெல்ல செல்லும் செல்ல தென்றல் தூது செல்லுமே, மெல்ல செல்லும் செல்ல தென்றல் தூது செல்லுமே. லல்லா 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 லா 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 லா.